இணைந்து ஈடு இணையில்லா பணியாற்றிய பண்பாளர்.
அம்மா, தமிழக அரசியலுடைய தமிழக அரசியல் களத்தில் இன்றைக்கு தமிழக அரசியலுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இன்றைக்கு நேர்மை, எளிமை, தூய்மைக்கு எடுத்துக்காட்டாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஐயா என்எஸ்வி சித்தன் அவர்களை பற்றிய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருகை புரிந்து மேடையிலே அமர்ந்திருக்கிற மதிப்பிற்குரியவர்களே, என் முன்னே அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரியவர்களே, ஐயா சித்தன் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், நலன் விரும்பிகளே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முயற்சி திருவினையாக்கும் என்னும் தாரக மந்திரத்தை தன் வாழ்வியல் கொள்கையாக கொண்டு வாழ்வில் வெற்றி பெற ஒரு சிறு நிறுவனம் தொடங்கி தங்களது நேர்மையான உழைப்பால் உயர்ந்து நல்ல சேவைகள் பல செய்யும் சிறந்த தொழில் நிறுவனமாக உருவெடுத்துள்ள நிறுவனம்தான் ஈரோட்டைச் சேர்ந்த திரு பி சி துரைசாமி மற்றும் அவர்களது துணைவியார் திருமதி சாந்தி துரைசாமி ஆகிய இருவரும் இணைந்து உருவாக்கிய நிறுவனமான சக்தி மசாலா நிறுவனம். இந்திய நாட்டிலே மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் செய்ய இயலாத துணிச்சலான செயல்பாடுகளை செய்து அயராத உழைப்பின் மூலம் உயர்ந்து இன்று சமையல் மசாலா பொருட்களிலே அதனுடைய தயாரிப்பிலே முதல் இடத்தை பெற்று இந்தியாவிற்கு உலக அளவிலே பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற நிறுவனம்தான் சக்தி மசாலா நிறுவனம். டாக்டர் துரைசாமி அவர்கள் மசாலா வியாபாரத்திலே முன்னேற கடின உழைப்பையும் நேர்மையும் கொண்டிருந்தார். மஞ்சள், மிளகாய், கொத்தமல்லி போன்ற மசாலா பொடிகளை தயாரித்து விற்பனை செய்ய தொடங்கினார். அவர்களது துணைவியார் டாக்டர் சாந்தி துரைசாமி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார். தரம் என்ற ஒன்றை மட்டும் முன்னிலைப்படுத்திய சக்தி மசாலா தேசிய அளவிலே பல விருதுகளை பெற்றிருக்கிறது. குறிப்பாக மூன்று முறை நல்ல தரம் கொண்ட பொருட்கள் விருதையும், நேர்மையான வணிக முறைகளுக்கான பஜாஜ் விருதினையும் நான்கு முறை வென்றிருக்கிறது என்பதை பெருமையோடு இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல தம்பதியினர் இருவரும் நடத்தி வரும் நிறுவனத்திலே சம்பளம் கொடுத்தால் தொழிலாளர்கள் பணி செய்வார்கள் என்ற நிலையை அவர்கள் எடுத்துக்கொள்ளாமல் தொழிலாளருடைய குடும்ப நலனிலே அக்கறை கொண்டவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக உங்களால் எல்லா வேலையும் செய்ய முடியாது என சமூகத்திலே ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளவர்களான மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடியும், உழைப்பு எதுவும் தடையில்லை என அவர்களுக்கு வாழ்வில் நம்பிக்கை கொடுத்து அவர்களை தங்கள் நிறுவனத்திலே பணிபுரிய வைத்துள்ளது வாழ்த்துக்குரியது, பாராட்டுக்குரியது, நன்றிக்குரியது. இன்று சக்தி மசாலா நிறுவனம் உலக புகழ்பெற்ற நிறுவனமாக வளர்ந்துள்ளது. உங்களது இந்த பயணம் மேலும் சிறக்க வேண்டும், வளர வேண்டும், உயர வேண்டும் என்று இங்கிருக்கின்ற அனைவர் சார்பிலும் வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கு அவர்களுடைய சக்தி மசாலா நிறுவனம் மட்டுமல்லாமல் சமூக சேவைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமாக இது போன்ற விழாவை அவர்கள் எடுக்க வேண்டும் என்ற அவசியம் அவர்களுக்கு கிடையாது. அந்த அவசியமும் அவசரமும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்றால் இன்றைய காலத்திலே நம்முடைய வளரும் சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாக வரும் காலங்களிலே இளைஞர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பல்துறையை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், நாட்டு நலனுக்காக மக்கள் நலனுக்காக பயன்பெறுபவர்களாக தன்னலன் கருதாமல் பொது நலன் கருதி செயல்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஐயா என் எஸ் வி சித்தன் அவர்களை மனதிலே ஏந்தி இந்த புத்தகத்தை அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இது போன்ற புத்தகங்கள் வரும் சந்ததியினருக்கு ஒரு பொக்கிஷம் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த புத்தகத்தை நீங்கள் மிக சிறப்பாக எழுத வைத்து இங்கே வெளியிட்டதற்கு இருகரம் கூப்பி நன்றியை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரியவர்களே, இந்த விழாவை பொறுத்தவரையில் ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்ட விழாவாக இதை நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரையில் ஒரு உணர்வுபூர்வமான விழா இந்த விழா. காரணம், ஏதோ என்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு மூத்த உறுப்பினருக்கு ஒரு விழா எடுப்பதாகவே கருதி நான் வந்தேனே தவிர ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராகவோ சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராகவோ இங்கே வரவில்லை. காரணம், ஐயா என்எஸ்வி சித்தன் அவர்கள் குடும்பத்திற்கும் ஐயா மூப்பனார் குடும்பத்திற்கும் உள்ள தொடர்பு ஆழமான தொடர்பு, நீண்ட தொடர்பு. அதனால் இந்த விழாவை பொறுத்தவரையில் ஒரு உணர்வுபூர்வமான விழா என்று நான் திரும்ப திரும்ப குறிப்பிட விரும்புகிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்னோடு ஐயா சித்தன் இருக்கின்றார்கள் என்றால் அது என்னுடைய சுயநலத்துக்காக என்று நான் பல நேரம் நினைத்துக் கொள்வேன். எனக்கு அதிலே பெருமை. இன்றைக்கு ஐயா சித்தனுடைய புத்தகத்தை என்னை வெளியிடச் சொல்கின்றார்கள் என்றால் உண்மையிலேயே என்னுடைய வாழ்நாளிலே நான் அதை பாக்கியமாக கருதுகிறேன். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதுபோல இன்னொருவருக்கு நான் புத்தகம் வெளியிட முடியுமா, இந்த தரத்திற்கு என்னால் வெளியிட முடியுமா என்றால் எனக்குள்ளே அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. ஐயா என்எஸ்வி சித்தன் அவர்களை நான் பள்ளி மாணவனாக இருந்து அறிந்தவன், தெரிந்தவன், அவருடைய செயல்பாடுகளை புரிந்தவன், நன்கறிந்தவன். கபிஸ்தலம் சுந்தர பெருமாள் கோயிலுக்கு அவர்கள் வந்து உணவருந்தி செல்லக்கூடிய நாட்களிலிருந்து நான் தூரத்திலிருந்து அவர்களை பார்த்தவன் என்ற உணர்வோடு பேசுகிறேன். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறிலிருந்து அவர்களோடு நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. ஐயா அவர்களை பொறுத்தவரையில் சின்ன சின்ன நியூஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கே புத்தகத்தை இல்லை எழுதுகிறவங்களை பற்றியெல்லாம் புத்தகத்தை நான் ரொம்ப நாள் ஆச்சு ஒரு முழு புத்தகம் படித்து, கட்டாயத்தின் அடிப்படையில் இந்த புத்தகத்தை நான் படித்தேன். ஏன்னா கடமையாக இருக்குது இந்த புத்தகம் நான் படிக்கிறதுக்குன்னு படித்தேன். எனக்கு நிறைய புத்தகம் ஒரு பத்து பக்கம் படித்தா தூக்கம் வந்துடும். அதனால் முழுக்க படிக்க முடியாது. இந்த புத்தகத்தை படிக்கணும்னு படிச்சுட்டு வந்தேன். நிறைய புத்தகத்தை படிச்சுட்டு புத்தகத்தை பற்றி யார் யார் இங்கே உட்கார்ந்து இருக்கின்ற மரியாதைக்குரியவர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் எழுதியிருக்கீங்களோ உங்கள் பேரெல்லாம் குறித்து என்ன எழுதியிருக்கீங்கன்னு குறிக்கோள் காட்டணும்னு கொண்டாந்தேன். அதெல்லாம் இப்போ நான் சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா நேரத்தின் அருமை கருதி எல்லாம் புத்தகத்தை பார்த்தாலே தெரியும். ரெண்டு மூணு சமாச்சாரம், ஸ்மால் திங்ஸ் ஐயா, நத்திங் பிக். உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறது என்னென்னா, ஐயா அவர்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக பத்து வருடம். அந்த நேரத்தில் நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் இருந்தேன், மத்திய அமைச்சராகவும் இருந்தேன். அதற்கு முன்னே தலைவர் அவர்கள் மறைந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் என்னோடு அமர்ந்து பேசி, குறிப்பிட்ட நபர்கள்னா ஒரு நாலஞ்சு பேர் அஞ்சாறு பேர் கூட இருக்காது. ஐயா ஒருத்தவங்க உட்கார்ந்து நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி வருங்காலங்களிலே தலைவருக்கு பிறகு என்னுடைய பாதையை வகுக்க வேண்டும் என்று என்னோடு ஆலோசனை செய்து, ஆலோசனை கொடுத்த தலைவர்களிலே முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதி பெற்ற தலைவராக ஐயா என் எஸ் வி சித்தன் அவர்கள் அன்றைக்கு இருந்தார்கள். அதிலே தொடங்கியதுதான் எனக்கு கடந்த இருபத்தி நான்கு வருடமாக இந்த கட்சி என்னோடு இருந்தவர்கள் பல தோல்வியை சந்தித்தாலும் ஐயா சித்தன் போன்றவர்களும் என்னோடு இருப்பவர்களும் என்னை தனிப்பட்ட முறையிலே தோல்வி கட விடவில்லை என்பதுதான் அவர்களுக்கு இருக்கின்ற அத்துணை பெருமையும் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. தலைவர் அவர்கள் மறைந்த பிறகு பல சங்கடங்கள், பல தொந்தரவுகள், அவைகளெல்லாம் தாண்டி மீண்டு இருபத்தி நான்கு ஆண்டுகள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு பத்து ஆண்டுகள் ஒரு இயக்கத்திற்கு இல்லாமல் ஒரு இயக்கம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே உயிரோட்டமாக தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய கட்சி என்றால் அது தமிழ் மாநில காங்கிரஸ் என்று இருக்கின்றது என்றால் அதற்கு முதல் வரிசையில் அமரக்கூடிய தகுதி பெற்ற ஐயா சித்தன் போன்றவர்கள் தான் என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. பல நேரங்களிலே என்னுடைய முடிவுகளெல்லாம் சில நேரங்களிலே அவசரமாக இருக்கும், சில நேரங்களிலே சரியான முடிவாக இருக்காது. ஆனால் அந்த முடிவுக்கு பதில் இப்படி இருக்கலாம் என்று ஐயா சித்தன் கூறினாலும், இல்லை இப்படி இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தாலும், உடனடியாக தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு இது நாங்கள் சொன்ன ஆலோசனை தான் என்று சரி தவறு என்று பிழையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உயர்ந்த தலைவராக அவர்கள் இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அதில் பல ஏச்சு பேச்சுகள் எல்லாம் எனக்கு பதிலாக அவங்க வாங்கியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் என் மேலே வரக்கூடாது அப்படின்னு என்னுடைய வருங்கால வளர்ச்சியில் மீது இருந்த அக்கறையின் காரணமாக அதுபோல் அவர்கள் செயல்பட்டதை நான் நன்றியோடு இந்த நேரத்திலே நினைவு கூற விரும்புகிறேன். நீங்கள் மெம்பர் பார்லிமெண்ட்டாக அவங்க இருந்தபோது ஸ்கூலில் கூட ஸ்டூடியோ ஸ்டூடெண்ட்ஸு அவ்வளோ டைமிங் எல்லாம் யாரும் பின்பற்றி இருக்க முடியாது. பதினோரு மணிக்கு தான் பார்லிமெண்ட். ஒம்பது மணிக்கே வீட்டிலேருந்து கிளம்பி பார்லிமெண்ட் ஆஃபீஸுக்கு போய் என்ன கொஸ்டின் வருது, அன்றைக்கு என்ன இஷ்யூ வருதுங்கிறத, அஜெண்டா வருதுங்கிறத உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு சில எண்ணிக்கையிலே ஒன் டு நைன் உள்ள இருக்கிற எம்பிஸில் அவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க ஐநூற்றி ஐம்பது பேரில். அதான் அவர்களுக்கு அங்கே இருந்த ஒரு தனி மரியாதை. அன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, அதனுடைய தலைவர்களாக இருந்தாலும் சரி, மாற்றுக் கட்சியினராக இருந்தாலும் சரி, கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஐயா சித்தவன் போன்றவர்களுக்கு பாராளுமன்றத்திலே மிகப்பெரிய மரியாதை இருந்தது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். எம்பி லேட்ஸை பற்றி சொன்னாங்க. நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் எம்பி லேடுக்கு என்னுடைய மினிஸ்ட்ரியில் எனக்கு ஒரு அடிஷ்னல் போர்ட்ஃபோலியோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இருந்துச்சு. நான் தான் இன்சார்ஜ். விழா மட்டும்தான் நடத்தலை ஒரு எம்பிக்கு. அந்த அளவுக்கு பாராளுமன்ற நிதியிலே ஒரு பர்ஃபெக்ஷன்னா மினிஸ்ட்ரியை சொல்லுவது என்எஸ்வி சித்தன் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழகத்தை சேர்ந்தவர் என்று. ஒரு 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 ரூபாய் கூட அதிலிருந்து தவறாக போகக்கூடாது என்று மிகச் சரியாக முறையாக அதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மிகுந்த மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினராக அவர்கள் செயல்பட்டார்கள். அதே போல் இந்த ட்ரெயின் எல்லாம் செஞ்சதெல்லாம் அவங்க கடைசியாக கொடியை காமிச்சு பெருமை எனக்கு கொடுத்ததை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அதே போல எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் ஐயா சித்தன் ஐயா சமாச்சாரத்தில். ஐயா ஐயா ஒரே ஒரு வருத்தம் தான் எனக்கு, அது இன்றைக்கு வெளிப்படுத்துகிறேன், வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாது. நைன்டி சிக்ஸில் வந்து ஒரு டூ இயர்ஸ் தான் அவங்க மினிஸ்டர் ஆகிறத பற்றியெல்லாம் பெரிய வருத்தமெல்லாம் கிடையாது. காரணம், மந்திரிகளுக்கு அவர்கள் பாராளுமன்றத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அந்த ஸ்தானத்தை தலைவர் மூப்பனார் அவர்கள் அவர் கொடுத்திருந்தார். நான் வந்து ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து பதினான்கு வரை மத்திய அமைச்சராக இருந்தேன். நான் அமைச்சராக ஆவதற்கு அவர் போகாத இடம் கிடையாது, பார்க்காத ஆள் கிடையாது. அதான் தேவையா இருக்கு அரசியல்ல. என்னுடைய தலைவர் அமைச்சராக வேண்டும், தலைவருடைய மகன் என்ற ரீதியிலே தான் லாபி பண்ணாங்களே ஒழிஞ்சு தனக்குள்ள தகுதி, தனக்குள்ள செல்வாக்கு அதற்கு நூறு சதவீதம் பொருத்தமான என்பதை அவர்கள் நினைத்து பார்க்கவில்லை. துரதிருஷ்டவசமாக நான் அமைச்சராக இருந்த ஒன்பது வருடத்திலே பலமுறை மினிஸ்ட்ரியல் ரீஷஃபிள் நடந்திருக்கு. அதில் அந்த வாய்ப்பை என்னால் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. இரண்டு முறை அது ரொம்ப போட்டோ ஃபினிஷில் வர முடியாமை போனதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். ஐயாவுக்கு தெரியும், எல்லாம் அரசியலில் வந்து அதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை, நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தோம் என்பதை இங்கே குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். அதே போல் இந்த யங் மெம்பர் பார்லிமெண்ட்ஸுக்கிட்ட ஐயா ஒரு தனி தொடர்பு. மிலிந்த் தியோரா, நம்ம சச்சின் பைலட், நம்ம சிந்தியா, ஹுட்டா, அதே போல் சரத்பவாருடைய டாக்டர் எல்லாம் எப்படி வந்து ஐயா அவர்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா, எனக்கு ஐயா இளைஞர் எப்படி தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா, நான் எப்பெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறேனோ அப்போ வந்து மினிஸ்ட்ரிக்கு எனக்கு மதியானம் அம்மா மீன் குழம்பு அமைச்சிருவாங்க, சாப்பாடு அமைச்சிருவாங்க. நான் எனக்கு வேணும்னு சொல்ல மாட்டேன், பத்து பேருக்கு அனுப்பணும், பதினஞ்சு பேருக்கு அனுப்பணும் தான் மினிமம் சொல்லுவேன். அதில் அவங்கெல்லாம் என் மினிஸ்ட்ரியில் உட்காந்து என்னோட சாப்பிடுவாங்க. எல்லாரும் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி பாராளுமன்றத்தில் நேராக பார்க்கும்போது நன்றி சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவர்களோடு எல்லோரும் பிரியமாக இருந்தார்கள் என்பது இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, எவ்வளோ சொல்லலாம் ஐயா பற்றி சொல்லணும்னா, நானே வந்து என் பெருமையை சொல்லிக் கொள்வதாக அர்த்தம். இன்னும் சொல்ல போனோம்னா, ஏன் என்ன சொல்றது சொல்லுங்க, எவ்வளோ இருக்கு ஐயா ஐயா சொல்லணும்னா நான் சொல்லணும்னா, இன்னைக்கு வந்து நான் வந்து மதுரைக்கு வரேன்னா ஃப்ளைட்டு அங்கே டேக் ஆஃப் ஆகிறப்ப இங்கே வந்து ஏர்போர்ட்டில் உட்காந்துக்கிடுவாங்க. ஐயா எங்களுக்கெல்லாம் ரொம்ப கூச்சமாக இருக்கியா. ராஜேந்திரன் வந்து கரெக்டாக ஃப்ளைட் லேண்ட் ஆஃபில் வந்து நின்று உள்ளே வருவார். என்னய்யா நீங்கள் வந்து நிற்கிறீ நிற்கிறீங்க பாரு. நான் வந்தப்பட்டேன்ப்பா, நான் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறப்ப வந்துட்டேன். அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு. என்னய்யா எங்களுக்கெல்லாம் சங்கடப்படுத்துறீங்க நீங்கள், ஏன் வரீங்கன்னு? இல்லை இல்லை இல்லையா, அதெல்லாம் அந்த முறைன்னு ஒன்று இருக்குது, கடமைன்னு ஒன்று இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க. தன் வயதை நினைக்க மாட்டாங்க.
தன் தலைவர், கட்சி, அதுக்குண்டான மரியாதை, அதுதான் முக்கியம். ஒரு பொறாமையான சமாச்சாரம் என்னன்னா, ஐயா ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் இங்கே திண்டுக்கல்லுக்கு. ராமதாஸ் ஐயா, நான் முன்னாடி உட்காந்துருந்தேன். ஐயா இல்லை இல்லை நீங்கள் தான் முன்னாடி உட்காந்துடணும், ஏன்னா உங்களுக்கு பின்னாடி முதுகா ஒரு சோஃபா மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, சின்ன சீட்டு. இல்லை இல்லை நீங்கள் தான் உட்காரணும், நான் அதை பின்னாடி தான் உட்காந்துருப்பேன். பின்னாடி இடிச்சிட்டு உட்காந்துட்டு வந்தாங்க. என்னையா அது உள்ளுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் போனால் எல்லாம் உங்களை உங்களை கை காமிக்கிறான், என்னையே கை காமிக்க மாட்டேங்கிறாங்களே இங்கே அப்படின்னு கலாட்டா பண்ணிக்கிட்டு வந்தேன் ஐயா. அந்த அளவுக்கு தொகுதி மக்கள் அவர்கள் மீது இன்னும் அன்பு வைத்திருக்கிறார்கள், மரியாதை வைத்திருக்கிறார்கள், அபிமானம் வைத்திருக்கிறார்கள் என்பதில் மாற்றுக்கருத்தே இருக்க முடியாது. இன்றைக்கு இது போல ஒரு புத்தகம் வெளிவருதுன்னா அதில் ஒரு முக்கியமான சமாச்சாரம் ஐயா ஒன்று இன்னமும் வந்து எங்கள் எம்பிஸ் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. என்னென்னா, அதை குறிச்சிட்டு வந்தேன், இங்கே வச்சுட்டு வந்தேன். நீங்கள் எப்படி எப்பொழுது இப்படியே இருக்கீங்கன்னு கேட்பாங்க. வெயிட் ஐயாவுக்கு. அதுக்கு ஐயா அவங்கள்ட்ட சொன்னார், நான் தமிழில் சொல்கிறேன், இங்கிலீஷில் நீங்கள் சொன்னீங்க ஞாபகம் இருக்கும்னா, அரை வயிறு சாப்பாடு, ஹாஃப் ஃபுட் அப்படின்னீங்க மில்லியன்ட்டு. அவர் தான் சொல்லிகிட்டே இருப்பார் மற்றவங்க எம்பிஸ். கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று, அதனால்தான் நான் இப்படி இருக்கிறேன் அனுப்பாங்க. அதை பார்த்து பல பேர் ஃபாலோ பண்ணுறவங்க உண்டு. பார்லிமெண்ட்டில் இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதைக்குரிய மூத்த தலைவர்களெல்லாம் அவர்கள் மீது நிறைய மரியாதை, ஐயாவோட படையவர்கள், பெருந்தலைவரோட இருந்தவர்கள்னு வச்சிருந்தாலும் நான் நேரடியாக பார்த்தவன். அதற்கு பிறகு பத்து வருட காலம் இன்றைக்கு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இயக்கத்திற்கு இல்லை என்றாலும் கூட அவைகளையெல்லாம் தாண்டி இயக்கம் உயிரோட்டமாக, இந்த இயக்கம் மரியாதைக்குரிய இயக்கமாக இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் ஐயா சித்தன் போன்றவர்களை நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோம். அதனால் பல கஷ்டங்கள் எங்களுக்கு குறையுது. எங்களுடைய சுக துக்கங்களிலே ஐயா சித்தன் போன்றவருடைய அனுபவத்தின் அடிப்படையிலே எங்களால் அதை கடந்து செல்ல முடிகிறது என்பதை என்னால் பெருமையோடு கூற முடியும். இன்றைக்கு ஐயா சித்தன் ஐயாவுக்கு எடுக்கும் விழா ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கு எடுக்கும் விழாவே அல்ல.
நாங்களாம் இங்கே வந்திருக்கிறது கட்சியின் தலைவராக கூட அல்ல. சக்தி மசாலான்னா அவருடைய நலன் விரும்பி நான் என்னை அவர்கள் அழைத்து இருக்கிறார்கள். அதற்காக நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஐயா சித்தனுடைய நலன் விரும்பி. இதில் என்ன ஒத்து போகுதுன்னா, வந்திருக்கிறவங்களும் சரி, மேடையில் அமர்ந்திருக்கிறவங்களும் சரி, எல்லோருக்கும் ஒன்று காமன், நேர்மை, எளிமை. இதன் அடிப்படையிலேயே எல்லாம் வளர்ந்து உயர்ந்து சிறந்து இருக்கிறார்கள். நீங்கள் ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து டெல்லியில் ஏறாதபடியே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அவர்களுடைய பணியை நான் நன்கு அறிவேன், நன்கு அறிவேன். இன்னும் சொல்ல போனோம்னா, என்னுடைய பணிகளை எல்லாம் அமைச்சராக இருந்த போதும் சரி, தற்போது கூட குறைத்து கொண்டிருப்பவராகத்தான் ஐயா சித்தன் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அத்தகைய ஒரு வளர்த்தியான தலைவர்னா உயர்ந்த தலைவர், உயர்ந்த மனிதர், நல்லவர், பண்பாளர். என்ன சொல்லுவோம், உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, அதுக்கு நூத்தி ஒரு பர்சன்ட் எடுத்துக்காட்டு ஐயா ஹார்ம்லெஸ் பர்சன் யாரையாவது சொன்னா இன்றைய அரசியல்ல அதுக்கு அக்மார்க் சீல் கொடுக்கலாம் ஐயா என்எஸ்வி சித்தன் அவர்களுக்கு. அதனால இந்த புத்தகத்தை பொறுத்தவரையிலே இது வருங்கால சந்ததியினருக்கு எடுத்துக்காட்டான புத்தகம். இந்த புத்தகம் உண்மையிலேயே வளரும் பாலிட்டிஷியன்ஸுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் நான் நம்புகிறேன். அதற்கு அடித்தளமிட்ட சக்தி மசாலா தம்பதியினருக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்து, ஐயா சித்தன் அவர்களுடைய பணி மேலும் தொடர வேண்டும், வளர வேண்டும், சிறக்க வேண்டும், உயர வேண்டும் என்று மனமாற வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.